ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லவி ஜனவல்லபம் ஜெயந்தி சம்பவம் தாம வைஜெயந்தி விபூஷணம். பிருந்தாவனத்திலே ஸ்ரீ கண்ணன் கோபிமார்களோடு மிகுந்த ஆனந்தத்தை அடைந்து அத்தனை கோபிமார்களுக்கும் அந்த ஆனந்தத்தை வழங்கினான். பிருந்தாவனச்சரம், பிருந்தாவனம் முழுக்க இவன் சஞ்சரித்து அவருடைய திருவடிப்படாத இடமே இல்லை என்கிற அளவிற்கு அந்த இடம் முழுக்க எம்பெருமான் சுற்றி திரிந்து மிகவும் ஆனந்தத்தோடு எம்பெருமான் களிப்போடு அங்கு இருந்தான். அப்படிப்பட்ட எம்பெருமான் நமக்காக பிருந்தாரண்ய க்ஷேத்திரம் என்று கொண்டாடப்படக்கூடிய திருவல்லிக்கேணி திவ்யதேசத்திலே ஸ்ரீ பார்த்தசாரதி என்னும் திருநாமத்தோடு சேவை சாதிக்கிறான். அவ்வெம்பெருமான் வருஷம் முழுக்க எத்தனையோ உற்சவங்களை கண்டருளுகிறார். அதிலே கோடை திருநாள், கோடை உற்சவம் என்கிற உற்சவம் தற்பொழுது நடைபெறுகிறது. எம்பெருமானுக்கு இந்த கோடை காலத்திலே வெப்பம், அதனால எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நிறைய சந்தன காப்பு சாற்றப்பட்டு, அதே போல மலர் புஷ்பங்கள், நல்ல நறுமணம் கொண்டிருக்கக்கூடிய புஷ்பங்களாலே எம்பெருமானுக்கு மாலைகளையெல்லாம் தொடுத்து சமர்ப்பிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆச்சரியமான உற்சவம் கோடை உற்சவம். மேலும் பெருமாள் நூல் வஸ்திரத்தை தான் அணிந்து கொள்ளுகிறார். பஞ்சகச்சமாக நூல் வஸ்திரத்தை சாத்தி கொண்டு ரொம்ப ஏகாந்தமாக நிறைய திருவாபரணங்கள் இல்லாமல் குறைந்த அளவிலே திருவாபரணங்களை சாத்தி கொண்டு வீதியார அந்த காற்று, தென்றல் காற்றை அனுபவித்து கொண்டு பெருமான் எழுந்தருளுகிறார். வசந்த உற்சவ பங்களா என்கிற ஒரு இடம், அந்த பங்களாவுக்கு எழுந்தருளி அங்கு நாய்ச்சிமார்களும் தானுமாக ஊஞ்சல் கண்டருளுகிறார். ஒய்யாரமாக அந்த ஊஞ்சலை கண்டருளி பின்னர் அங்கேயே திருவாபரணங்களை எல்லாம் கழற்றிவிட்டு புஷ்ப சரங்களை திருமுடியில சாத்தி கொண்டு திருவாராதனத்தை ஏற்றுக்கொண்டு திருப்போனகம் பிரசாதங்களை எல்லாம் கண்டருளி அடியார்களுக்கு அந்த பிரசாதத்தையெல்லாம் வழங்குகிறார். அதுதான் கோடை உற்சவம். ஸ்ரீ ராமாயணத்திலே சக்கரவர்த்தி திருமகனை பற்றி வால்மீகி தெரிவிக்கிறார். ராமஸ்து சீதையா சார்த்தம் விஜஹார பகூன் ருதூன் மனஸ்வி தத்கத மானசா தஸ்யாம் ஹிருதி சமர்ப்பிதா என்று ஒரு ஸ்லோகம். சீதா பிராட்டியை திருக்கல்யாணம் பண்ணி கொண்டார் சக்கரவர்த்தி திருமகன். ஜனக சக்கரவர்த்தியினுடைய திருமகளான பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கொண்டு மீண்டும் அயோத்திக்கு திரும்பினார். அந்த அயோத்தியில 12 சம்வத்சரம் ஆனந்தமாக கழித்தனர். பிராட்டியும் தானுமாக மிகுந்த போகங்களையெல்லாம் அனுபவித்து மிகுந்த ஆனந்தத்தோடு இருந்தனராம். அதைத்தான் வால்மீகி தெரிவிக்கும் பொழுது ராமஸ்து சீதையா சார்த்தம், சீதையோடு சேர்ந்து கூடினவனாக அந்த சக்கரவர்த்தி திருமகன் அவர் இதுவரைக்கும் எப்படி இருந்தார் தெரியுமோ? வசிஷ்டரிடத்துல கல்வி பயின்று கொண்டிருக்கிற அந்த சிறந்த ஒரு மாணவனாக, நல்ல சாஸ்திரங்களையெல்லாம் கற்றவனாக, அவர் சிறந்த ஒரு ஆச்சாரியரை போல விளங்கினார் ராமன். சிறந்த பண்டிதனாக ஞானியாக இருந்தார். அத்தனை சாஸ்திரங்களையும் நன்கு கற்றறிந்தார். இதுவரைக்கும் அவரை பார்க்கிறச்ச சிறந்த ஞானிங்கிற எண்ணம் தான் ஏற்பட்டதாம். ஆனால் சீதையோடு சேர்ந்த பிற்பாடு அந்த ராமன் அப்படியே முழுவதும் மாறி சீதையோடு என்னென்ன அனுபவிக்க வேண்டுமோ அனைத்தையும் அனுபவித்தான். இதுவரைக்கும் பார்த்த ராமனா இவன் என்று வியக்கத்தக்க வகையிலே பிராட்டியோடு அத்தனை ஆனந்தமாக பல கேளிக்கைகளை செய்து விளையாடி ரசித்து இன்புற்றான் என்று தெரிவிக்கிறார். அதைத்தான் ராமஸ்து ராமனோவென்றால் இதுவரைக்கும் பார்த்த ராமனா இவர் என்று வியக்கத்தக்க வகையிலே அப்படி பிராட்டியோடு சேர்ந்து அனுபவித்தானாம். விஜஹார பகூன் ருதூன், பல பல ருத்துக்கள், வசந்த ருத்து, கிரீஷ்ம ருத்து, வருஷ ருத்து, சரத் ருத்து என்று பல ருத்துக்கள், அந்தந்த ருத்துக்களுக்கு அடைத்த பதார்த்தங்களை கொண்டு அந்தந்த ருத்துக்களுக்குன்னு விசேஷமா பல பல புஷ்பங்கள் உண்டு, பழங்கள் உண்டு, காய் கனிகள் உண்டு. அதையெல்லாம் ராமனும் சீதையுமாக இருவருமாக சேர்ந்து அனுபவித்து சிறந்த அந்த ஆனந்தத்தை அடைந்தனர், எய்தினர் என்று அங்க வால்மீகி தெரிவிக்கிறார். அப்போ அந்தந்த ருத்துக்களிலே பெருமானுக்கு அந்தந்த உபச்சாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும், புஷ்பங்களால எம்பெருமான தொழுது அர்ச்சித்து வணங்க வேண்டும் என்று இதை சாஸ்திரங்கள் எல்லாம் தெரிவிக்கின்றன. அந்த மலர்கள் புஷ்பங்கள்ல தான் எம்பெருமானுக்கு மிகுந்த ஆனந்தம், அதுல எத்தனை விருப்பம். அதனாலேயே பெருமான் அந்த புஷ்பங்களை எல்லாம் சந்தோஷத்தோடு ஏற்கிறார். அடியவர்கள் அத்தனை பேரும் அந்த எம்பெருமானுக்கு பல புஷ்பங்களை சமர்ப்பிக்கிறார்கள். அஹிம்சா பிரதமம் புஷ்பம், புஷ்பம் இந்திரிய நிகிரகா, சர்வபூத தயா புஷ்பம், க்ஷமா புஷ்பம் விசேஷதா, ஞானம் புஷ்பம், தப புஷ்பம், சத்யம் அஷ்டவிதம் புஷ்பம் புரோக்தம் விஷ்ணோஹோ பிரீத்திகரம் பவேத் என்று இதை சாஸ்திரமே தெரிவிக்கிறது. தினம் தினம் எம்பெருமானுக்கு புஷ்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும். நம்முடைய பண்புகள், நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய ஆத்ம குணங்களையே புஷ்பங்களாக பெருமானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று அதையே இந்த ஸ்லோகமும் தெரிவிக்கிறது. பூதத்தாழ்வார் தம்முடைய இரண்டாம் திருவந்தாதியிலே எம்பெருமானுக்கு பல புஷ்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும், எப்போதும் அந்த எம்பெருமானுடைய திருவடிகளை போற்றி வணங்கி அர்ச்சித்து மகிழ வேண்டும் என்று தெரிவிக்கிறார். தம்முடைய உள்ளத்தையே பெருமானுக்கு கோவிலாக சமர்ப்பித்தாராம். அத அழகா நான்காவது பாசுரத்துல தெரிவிக்கிறார். நகரிழைத்து நித்திலத்து நாள் மலர் கொண்டு ஆங்கே திகழும் மணிவயிரம் சேர்த்து நிகரில்லா பைங்கமலமேந்தி பணிந்தேன் பனிமலராள் அங்கம் வலம் கொண்டான் அடி. பனிமலரால் புஷ்பத்திலிருந்து ஆவிர்பவித்தவள், புஷ்பமே ஒரு வடிவெடுத்தாற் போலே அத்தனை நறுமணம், அத்தனை மென்மை, எல்லா குணங்களோடு கூடினவளாக நாரீனாம் உத்தமாவதூஹு என்று கொண்டாடப்படத்தக்க ஸ்ரீதேவி நாய்ச்சியார் மகாலட்சுமி தாயார் அவளை தன்னுடைய வலது மார்பிலே எம்பெருமான் தரிக்கிறான். வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டுன்னு பெரியாழ்வார் பல்லாண்டு பாடுகிறாரே, அப்படிப்பட்ட எம்பெருமானுடைய திருவடிகளிலே மிகுந்த ஆனந்தத்தோடு இதை சமர்ப்பிக்கிறேன். நகர் இழைத்து என்னுடைய உள்ளத்தையே நகரமாக சமர்ப்பிக்கிறேன். பெருமாள் எழுந்தருளுகிறார்னா அவருக்கு பெரிய நகரமாக ஒரு இடத்தை சமைத்து அவருக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? ஸ்ரீவைகுண்ட நகரம் என்ன அப்ராகிருதமான திவ்ய நகரத்துல எழுந்தருள் இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு இந்த உள்ளத்தையே நகரமாக சமர்ப்பிக்கிறேன் ஆழ்வார் சமர்ப்பிக்கிறார். நகரிழைத்து நித்திலத்து நாள் மலர் கொண்டு, நித்திலம் என்றால் முத்து. அந்த எம்பெருமான் சக்கரவர்த்திக்கெல்லாம் சக்கரவர்த்தியாய் நித்திய சூரிகளாலேயே வணங்கத்தக்க எம்பெருமான் அல்லவா? இப்ப அவருக்கு சிறந்த புஷ்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும், முத்துக்களை எல்லாம் சமர்ப்பிக்க வேண்டுமா? ராஜா சக்கரவர்த்திக்கு ஏற்றார் போலே சிறந்த தங்க தாமரை, உயர்ந்த ஸ்வர்ண புஷ்பத்தையே சமர்ப்பிக்கணுமா? தங்கத்திலேயே தாமரை இருந்தால் அதற்கு வெளி இதழ்கள், உள் இதழ்கள் இதெல்லாம் இருக்குமா? அந்த இதழ்களாக அங்கு அலங்கரிக்கப்பட வேண்டும். முத்து, வைரம், மாணிக்கம் இதெல்லாம் பதித்து அலங்காரமாக பார்ப்பதற்கே மனதை கவரக்கூடிய விதத்தில் அந்த தாமரையை சமர்ப்பிக்கணுமே. அதனால தான் நித்திலத்து நாள் மலர் கொண்டு, நாள் மலர் என்பது தாமரை, தாமரையினுடைய அன்றலர்ந்த தாமரை, தாமரையினுடைய வெளி இதழ்கள், புற இதழ், உள்ளிதழ்னு வெளியில இருக்கக்கூடிய பெரிய இதழ்கள், உள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன இதழ்கள், அதற்குள்ளே இருக்கக்கூடிய தாதுக்கள், இப்படி மூணு இருக்கா? அப்ப அதுல வெளியில இருக்கக்கூடிய இதழ்களாக முத்துகள், அந்த முத்துகள் நல்ல சிறந்த வெண்முத்துகளையே வெளி இதழ்களாக கொண்டிருப்பதாய் நித்திலத்து நாள் மலர் கொண்டு ஆங்கே திகழும் மணி வைரம் சேர்த்து, மணி என்பதனாலே மாணிக்கம், வைரம் என்பதனாலே வைரக்கற்கள், அதெல்லாம் இப்ப அந்த தாமரையில உள்ள இருக்கக்கூடிய பொருள்கள் உள் இதழ்களாக மாணிக்கங்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. அதற்கும் உள்ளே இருக்கக்கூடிய நறுமணம் வாசனையை கொண்டிருக்கக்கூடிய தாத்துக்களாக இந்த வைரங்கள் வைரக்கற்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிகரில்லா பைங்கமலமேந்தி சிறந்த ஒரு தாமரை புஷ்பத்தை ஆழ்வார் இப்ப எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கிறார். நிகரில்லா பைங்கமலமேந்தி பணிந்தேன், அப்படி அந்த எம்பெருமானை பணிகிறேன், தினந்தோறும் இந்த புஷ்பங்களை சமர்ப்பித்து வணங்குகிறேன் என்ன இந்த பாசுரத்துல தெரிவிக்கிறார். இதே போல மற்றொரு பாசுரத்திலே எப்படித்தான் இந்த பூவுலகத்துல இருப்பவர்கள் நரகத்தை அடைகிறார்கள், துக்கத்தை அடைகிறார்கள்னு தெரியவில்லையே என்ன வியக்கிறார். தாமுளரே தம்முள்ளம் உள்ளுளதே தாமரையின் பூவுளதே ஏத்தும் பொழுதுண்டே வாமன் திருமருவு தாழ்மருவு சென்னியரே செவ்வே அருநரகம் சேர்வது அரிது. ரொம்ப அரிதா இருக்கே, எப்படி இவர்கள்லாம் நரகத்துக்கு போகிறான்னு தெரியவில்லையே. எவ்வளவு எளியவனாக எம்பெருமான் இருக்கிறான், அவருக்கு எத்தனை உபச்சாரங்களை சமர்ப்பிக்கலாம் என்று இந்த பாசுரத்துல தெரிவிக்கிறார். தாமுளரே, இத்தனை பேரும் நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய மனுஷர்கள் இத்தனை ஜீவராசிகளும் இருக்கிறார்கள். ஒரு பிறவி ஒரு உடலை கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த உடல்ல இந்திரியங்கள் இருக்கிறது. கண், காது, மூக்கு, நாக்கு முதலான புலன்கள் இந்திரியங்கள் இருக்கா?
இந்திரியங்கள் இருந்தால் வேற என்ன வேண்டும்? உடலும் இந்திரியங்களும் கிடைத்து விட்டன என்றால் ஆனந்தமா பெருமானுக்கு தொண்டுகளை செய்யலாமே. கண்ணால எம்பெருமானுடைய திருமேனியை சேவிக்கலாம், அதே மாதிரி கைகளால புஷ்பங்களை கொண்டு அர்ச்சிக்கலாம், காலாலே அவருடைய சந்நிதியை நோக்கி நடந்து சென்று பல தொண்டுகளை புரியலாம். இப்படி இந்திரியங்களையெல்லாம் எம்பெருமான் விஷயத்துல சமர்ப்பிப்பதற்கு இவர்களுக்கு சிறந்த உடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாமுளரே, மனுஷர்களாக இவர்கள் இருப்பதே ஒரு பெரிய பாக்கியம், அது கிட்டி இருக்கிறது. இப்ப இத்தனையும் இருந்து இவர்கள் இழக்கிறார்கள்னு சொல்ல வருகிறார். இப்ப முதல்ல தாமுளரே, அடியார்கள்ங்கிறவா இருக்காளா? மனுஷர்கள் இருக்கிறார்கள். தாமுளரே தம் உள்ளம் உள்ளுளதே. உள்ளம்னு ஒண்ணு இருக்கா? மனசு, அதுவும் சித்தமா இருக்கே. மனசை எங்கேயோ வெளியிலிருந்து தேடி கொண்டு வர வேண்டும் அவசியமே இல்லை. யாரிடத்துலயாவது கடனாக பெற வேண்டும், அவரவர்களுக்குன்னு உள்ளமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்திரியங்கள், உடல், உள்ளம் இதெல்லாம் எம்பெருமான் சிருஷ்டி காலத்திலேயே நமக்கு கொடுத்து விட்டார். ஒவ்வொருத்தரையும் படைக்கும் பொழுதே சிறந்த உடல், இந்திரியங்கள், மனசு இத்தனையும் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? உள்ளம் எதற்கு? பெருமானை நினைப்பதற்குத்தானே உள்ளம். அவரை இந்த உள்ளத்துல எழுந்தருள பண்ணி கொண்டால் அப்ப அந்த உள்ளம்ங்கிறது அவரிடத்திலேயே ஈடுபடுமா? அப்ப தாமுளரே தம் உள்ளம் உள்ளுளதே. உள்ளம்ங்கிறது உள்ளேயே இருக்கிறதே, வெளியிலிருந்து எங்கேயோ சிரமப்பட்டு கொண்டு வர வேண்டாதபடி அவரவர்களுக்கு உள்ளம் உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது. தாமரையின் பூவுளதே, பார்க்கிற இடங்கள்லாம் தாமரை புஷ்பங்கள் பூத்து கிடக்கிறதே. நிறைய குளங்கள், குளம் முழுக்க தாமரையும் அல்லியுமாக புஷ்பங்கள் பூத்து கிடக்கிறது. இந்த புஷ்பங்களை எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு சிரமமே வேண்டாமே. ஓ, புஷ்பம்னா 7 சமுத்திரம் 7 மலைகள் தாண்டி எங்கேயோ கொண்டு வர வேண்டும், நான் ஆயாசப்படணுமா? வேண்டாமே. அப்ப கண்ணாலே பார்க்கக்கூடிய தாமரை மலர்கள் அதுவும் கை கெட்டுமா போல நிறைய இருக்கிறது. தாமரையின் பூவுளதே ஏத்தும் பொழுதுண்டே, எல்லாம் இருக்கு, பொழுதே இல்லை. இன்னைக்கு அதுதானே எல்லோரும் சொல்லுவது. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவர்கள் கிட்ட யாரிடத்துல கேட்டாலும் நேரம் இல்லை, காலம் இல்லை, பொழுது இல்லைன்னு சொல்றோமே. பொழுதும் இருக்கிறதே, எதோ தாழ்ந்த விஷயத்துல ஈடுபடுவதனாலே பொழுது எப்படி போகிறதுன்னே தெரியாமல் மொத்த பொழுதையும் வீணடிக்கிறோம். பொழுது இருக்கிறது, எம்பெருமான இடத்துல சமர்ப்பிப்பதற்கு நம்ம இடத்துல பொழுது இல்லையா? பொழுதும் எம்பெருமான் கொடுத்திருக்கிறான், காலமும் இருக்கிறது. ஏத்தும் பொழுதுண்டு, பெருமானை ஏத்துவதற்கு நல்ல காலம், நிறைய காலம் இருக்கிறது. வீணே போக்கடிக்காமல் அதை பயனுள்ளதாக செலவழிக்க வேண்டும். வாமன் திருமருவு தாழ்மருவு சென்னியரே. தலை இருக்கிறது, சென்னின்னா தலை. நமக்கெல்லாம் தலை கொடுக்கப்பட்ட பிரயோஜனம் எதற்கு? பெருமானுடைய திருவடிகள்ல பணிந்து வணங்குவதற்கு தானே. வாமன் திருமருவு தாழ்மருவு, அழகான வாமனமூர்த்தி, கண்டவர்தம் மனதையெல்லாம் அபகரிக்கக்கூடிய அழகு, ஆச்சரியமான அந்த பேர் அழகோடு வாமனன் எம்பெருமான் அவதரித்தான். அந்த அழகை பார்த்தே மகாபலி இவனுக்கு தானத்தை கொடுத்தே ஆகணும், யார் தடுத்தாலும் என்னால கொடுக்காம இருக்க முடியாதுன்னு அதுல மயங்கியே தான் தானத்தை கொடுத்தாராம். இத்தனைக்கும் ஆச்சாரியர் சுக்கராச்சாரியர் கொடுக்க வேண்டான்னு தடுத்தார்.
அது எப்படி என்னால கொடுக்க முடியும்? அந்த அழகு என்னை தூண்டி கொடு கொடுன்னு கேட்கிறச்ச எப்படி கொடுக்காம இருக்க முடியும்? என்ன அந்த அழகிலே தன்னையே பறி கொடுத்தவராகத்தான் அத்தனையும் கொடுத்தார். அத்தனை அழகோடு எம்பெருமான் இருக்க, அவருடைய திருவடிகளும் நமக்காக இருக்க, இந்த தலையும் அந்த எம்பெருமானுடைய திருவடிகள்ல பணிவதற்குன்னு சித்தமாக இருக்க, இத்தனை இருக்கு. நாம்ங்கிற ஜீவாத்மா இருக்கிறோம், நம்மிடத்துல மனதுங்கிறது இருக்கிறது, அவர் எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு தாமர புஷ்பங்கள் இருக்கிறது, அதே போல காலம் பொழுது இருக்கிறது, எம்பெருமானும் சிறந்த பேரழகோடு திருவடிகளோடு திகழ்கிறான். இத்தனையும் இருந்தும் செவ்வே அருநரகம் சேர்வது அரிது. இத்தனை இருந்தும் இதையெல்லாம் தவிர்த்து இவர்கள் எப்படித்தான் நரகத்துக்கு போகிறார்கள்னு தெரியவில்லையே என்ன ஆச்சரியப்படுகிறார். அப்ப அன்பு, ஆர்வம் இத்தோடு அந்த எம்பெருமானை அணுகி இந்த உபசாரங்களை சமர்ப்பித்து புஷ்பங்களை சமர்ப்பித்தால் பெருமான் மிகவும் ஆனந்தப்படுகிறான். ஏற்றுக்கொண்டு நம்முடைய அத்தனை பிரதிபந்தகங்கள் பாபங்களை எல்லாம் போக்கி நம்மை கட்டாட்சிக்கிறான் என்னதான் இந்த இரண்டாம் திருவந்தாதி முழுக்க இந்த பூதத்தாழ்வார் தெரிவிக்கிறார். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்த இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கு ஏத்தினேன் நாரணர்க்குன்னு தொடங்கினார். அப்போ அன்பு, ஆர்வம், சிந்தை இது இருந்தாலே பெருமான் மகிழ்ந்து விடுகிறான். அதற்கு மேலே புஷ்பங்களை எம்பெருமானுக்கு சமர்ப்பித்தால் மிகுந்த ஆனந்தப்படுகிறான். அத்தகு புஷ்பங்களை எம்பெருமானுக்கு சமர்ப்பித்து நாமும் இந்த கோடை உற்சவத்திலே எம்பெருமானை சேவித்து பல்லாண்டு பாடுவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.